அடிக்கடி saree கட்டுங்க, saree உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நேற்று போட்டிருந்த வீடியோவில் ஒரு சில பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. Saree எனக்கு கட்டுறதுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எப்போயாச்சும் ஒரு நாள் தானே கட்டுறோம். ரெகுலராக saree கட்டினா தான் போர் அடிச்சு போயிடும். ஸோ இங்கே வெளிநாட்டில் ரெகுலராக saree கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஸோ எப்போயாச்சும் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி வந்தால் தான் saree கட்டுறது. என்கிட்ட சாரியே நிறைய இல்லை. ஊருக்கு போகும்போது வரும்போது ஒன்று ரெண்டு அப்படி தான் எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் இப்போல்லாம் saree கட்டுறதுக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ஸோ இனிமேல் ஊருக்கு போனேன்னா அதிகமாக saree எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக பேரண்ட்ஸை வர சொல்லியிருந்தாங்க. ஸ்கூலெல்லாம் ஓவர் ஆகிடுச்சு. ஸோ அவங்க எழுதின அந்த எக்ஸாம் ஷீட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பேரண்ட்ஸ்கிட்ட கொடுப்பாங்க. எது இதில் தான் அவங்க நல்லா படிக்கிறாங்க, எது இதுலலாம் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, அதுபடி நீங்கள் ட்ரெயின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. முகில் வந்து மேக்ஸில் ஃபுல் மார்க் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவுமே நல்லா பண்ணியிருந்தான். மலாய் மட்டும்தான் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஸோ ஏன்னா மலாய் வந்து புது லாங்குவேஜ் பார்த்தீங்களா, ஸோ அதனால் ட்ரெயின் பண்ணிடலாம். ஸ்கூல் போயிட்டு ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு.